முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரண். நடையூறும் சொல்மடந்தை நல்குவதும் நம்மேல் இடையூறு நீங்குவதெல்லாம் புடையூறும் சேனிமுக தாளறிய சீர்முக தூர்முக தானே முகத்தானே நினைத்தார். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்க முதற் கற்றகையில் வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வான். அகில உலகங்களுக்கெல்லாம் ஆதாரமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அம்மையப்பருடைய திருவருளாலும் இங்கே வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சற்று முன் கும்பாபிஷேகம் அருமையாக நடந்து முடிந்திருக்கக்கூடிய அம்பிகையினுடைய திருவருளாலும் இங்கே அருமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பாபிஷேக திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் பக்தி சிரத்தையோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி சதீஷ் அவர்களே, இதற்கு பின்னிருந்து பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்புசால் பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் எங்களுடைய சிவசக்தி சொல்லரங்க பட்டிமன்ற குழுவின் சார்பாக வாழ்த்துவதிலே வணங்குவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா, பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி, பிறர் நலன் கருதி நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே உள்ளதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். ஆக இங்கே கூடியிருக்கக்கூடிய துறையூர் மக்கள் அனைவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அன்பும் பாசமும் கருணையும் நிறைந்திருக்கின்ற காரணத்தினால்தான் அம்பாளே இங்கு வந்து நான் இருந்து உங்களுக்கெல்லாம் அருள் செய்யறேன்னு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா இல்லையா? ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமா இதுக்கு? முதல்ல ஒரு திருக்கோவிலை அமைத்து கும்பாபிஷேகம் நடத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மன்னர்கள் தான் திருக்கோவிலை அமைத்திருக்கிறார்கள் இல்லையா?
இன்னைக்கெல்லாம் நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு சாதாரண மனிதர்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு திருக்கோவிலை அமைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக அம்பாளுடைய திருவருள் இல்லாம இது நடந்திருக்குமா? அப்ப அம்பாள் திருவுளம் கொண்டு இங்க வந்து நான் இருந்து உங்களுக்கெல்லாம் அருள் செய்யறேன் அப்படின்னு அம்பாள் மனசுல நினைச்சதுனாலதான் நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைத்து நாம் எல்லாம் இப்பொழுது ஒரு திருக்கோவிலை அமைத்து கும்பாபிஷேகம் நடத்துறோம் இல்லைங்களாம்மா? அப்ப இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்திலே அன்பு நிறைந்திருந்தால் மட்டும்தான் அம்பாள் இங்க வர்றதுக்கு தயாரா இருப்பா இல்லையா? அப்ப துறையூர் மக்களுடைய உள்ளத்திலே அன்பும் கருணையும் பண்பும் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு சாட்சி சொல்ல தேவையே இல்லை நமக்கு இல்லைங்களாம்மா? ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமா இதுக்கு?